அன்பு ஆத்ம சொந்தங்களே, நாளை ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்த தந்தை இல்லாத மடப்பூர பத்ரகாளி அம்மன் ஆலயத்தில் அறங்காவலராக, அதாவது கோவிலின் காவலாளியாக பணிபுரிந்த ஒரு ஏழை, பல கனவுகளோடு வாழ்க்கையில் எந்த ஒரு சுகத்தையும் அனுபவிக்காம அந்த மடப்பூர பத்ரகாளி அம்மன் பவர்ஃபுல்லான தெய்வம். அதே போல் அடங்காத்த ஐயனர், அவரிடம் யார் போய் அவரிடம் தஞ்சம் கேட்கிறோமோ அவருக்கு காவலாக நிற்கும் அடங்காத்த ஐயனார் ஆலயத்து முன்பு கொடூரமாக செய்யாத ஒரு தவறை செய்தேன் என்று ஒத்துக்கொள் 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 என்று அடித்து துன்புறுத்தி ஒரே நாளிலே அவர்களை மரணிக்க செய்த 6 காவலாளிகளும் கண்டிப்பாக துடி துடித்து அவர்கள் இறக்க போவார்கள். அது அந்த மடப்பூர பத்ரகாளி அம்மன் செய்தே காட்டுவாள். இது நாகம்மா ஆத்மா அருள்வாக்கு சித்தர் பீடம். காளியின் மர அவதாரமாகிய நான் சபிக்கிறேன், அவர்கள் அனுபவிப்பார்கள். ஆனால் அந்த அஜித் குமார் பிரபஞ்சத்திற்கு வந்து அந்த தாயார் வயிற்றில் பிறந்து, லட்சுமி என்கிற தாயார் வயிற்றில் பிறந்து தந்தையை இழந்து ஒரே ஒரு சகோதரனிடம் வாழ்ந்து கடைசியில் ஒரு பூ அந்த ஆலயத்தின் முன்பு பூக்கடை அமைத்து வியாபாரம் செய்பவர்களிடம் எல்லாம் சென்று வேலை செய்து பிறகு அங்கு ஒரு காவலாக, அதாவது கோவிலின் காவலாளியாக பணியில் சேர்ந்து அங்கு வேலை செய்த 6 மாதத்தில் அவருக்கு நடந்த துரதிருஷ்டமான ஒரு செயல், அதுவும் நிவேதா என்கிற ஒரு கொடூரமான வஞ்சகி, நய வஞ்சகியால் ஏற்பட்ட மரணம். இது எதற்காக இந்த மரணம்? இதுதான் விதியா அல்ல இது மற்றவர்களின் சதியால அஜித்குமார் இறந்தாரா? இது உலகம் புரட்டி போட்ட ஒரு சம்பவம். காளியின் அவதாரமாகிய நான் நாளை கணிக்க போகிறேன் துல்லியமாக. நாளை இதே ஷார்ட்ஸ் நிகழ்விலே 1 மணிக்கு அஜித்குமார் ஆன்மாவை அழைத்து பேசிவிட்டு நான் உள்ளதை உள்ளபடி பதிவிடுகிறேன். எதற்காக அந்த அஜித்குமார் இறந்தார்? அவருடைய தருணம் இறந்த அதே வயது தானா, அல்லது அவர் வாழக்கூடிய வயது இருந்து இது நிவத்தா என்கிற ஒரு யமராணியால் அவருக்கு யமனாக வந்து இறந்ததா என்பதை பற்றி தெல்ல தெளிவாக நாளை பதிவிடுகிறேன். உங்கள் வீட்டிலும் இப்படி ஏதாவது ஒரு அகல மரணம் நடந்திருந்தால் எனக்கு பதிவிடவும்.